ஒயிட் அண்ட் பிளாக்கு இன்னைக்கு ட்ரெண்டிங் டிசைன்ஸு வித் ப்ளவுஸோடு இருக்குது. இப்போ நீங்கள் டிவி சீரியலு எல்லாத்துலேயுமே பார்த்தாலுமே தெரியும், அழகாக இருக்கும். இந்த பார்டருமே செம்ம சூப்பராக இருக்கும். துணியும் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். கலர்ஸும் பார்த்தீங்கன்னா லைட்டு கலரு, டார்க் கலரு, இதெல்லாம் நல்ல ஃபேன்சி கலரு. நம்ம ரெகுலர் ஜார்ஜெட் பூனம் லட்சுமிபதி இதெல்லாம் வந்து இரநூறுபாலேருந்து பண்ணித்தரோம். வியாபாரம் பண்ணுற ஆளுகளுக்கு இதை விட சீப்பாக பண்ணித்தரோம். அது எல்லாமே சாஃப்ட்டு. இது நான் ஏன் எடுக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து இதே ஒரு ஃபுல் சேலை நீங்கள் விஷாலில் எடுத்தீங்கன்னா குறைஞ்சது அறநூறுவா அறுநூத்தம்பது ரூபா வரும். நம்ம வெறும் இரநூறுபாக்கே தரோம். இது என்னன்னா நீங்கள் ஒரு சேலை காசுக்கு மூணு சேலை எடுத்துக்கலாம், அப்படிதான் பார்க்க முடியும்.
அடுத்து
பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்கு. கிளாஸ் பிராசோனா இது இதுதான் glass brasso.
இதுதான் glass Bra.
Hello welcome was, நான் தான் விநாயகர் பீஸ் சென்டர்லேருந்து பாபு பேசுகிறேன். நம்ம கடையில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஜாயின்ட் சாரீஸ், இப்போ இந்த தீபாவளிக்கு வந்து நியூ கலெக்ஷன்ஸ் நிறையா வந்திருக்கு. அதோட ஜாயின்ட் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் விளக்குத்தூண் நாச்சியார் கடையிலேருந்து ஏகே அகமது போகிற பாதையில் ரெண்டுக்கு நடுவில் கீழே எந்த பொருள் எடுத்தாலும் பத்து ரூபான்னு இருக்கும். அதோட மாடியில் தான் நம்ம விநாயகர் கட் பீஸ் சென்டர் இருக்குது. அதுக்கு மேலே உங்களுக்கு டவுட்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட நம்பர் இருக்கும். நீங்கள் ஊர்லேருந்து வரப்போ நம்ம நம்பரை கு குறிச்சிட்டு வந்து எனக்கு கால் பண்ணீங்கன்னா நாச்சியார் கடையில் நின்றுட்டு கால் பண்ணால் கூட நான் வந்து உங்களை பிக்கப் பண்ணிடுவேன். வாங்க இப்போ நம்ம ஜாயின்ட் சாரீஸ் கலெக்ஷனுக்குள்ளே போகலாம். Welcome. இப்போ நம்ம என்ன பா பார்க்குறோம் அப்படின்னீங்கன்னா புதுவிதமாக டோலோவில் பிளாக் அண்ட் ஒயிட் இப்போ இந்த சீசனுக்கு பயங்கர ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க மாடலு. இதில் ஒன்லேயே பார்த்தீங்கன்னா ஆயிரம் பீஸ் இருக்குது. இந்த வரைக்கும் பாருங்கள், இங்கே வந்து பா பாருங்கள், இந்த வருங்க. இதில் வந்து நான் செப்பரேட்டாகவே எடுத்திருக்கேன். ஒரே டிச ஒரே ஃபேன்சியில் டிசைன்ஸ் நிறையா வரும். பார்சல் முழுக்க இது இருக்கும். இந்த பாருங்க, ஒயிட் அண்ட் பிளாக்கு இன்னைக்கு ட்ரெண்டிங் டிசைன்ஸு வித் ப்ளவுஸோடு இருக்குது. ட்ரெண்டிங் டிசைன்ஸு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். வித் ப்ளவுஸோடய வந்துடுது. இந்த ஒரு பா பாருங்க, only black and white, off white and black. இப்போ நீங்கள் டிவி சீரியலு எல்லாத்துலேயுமே பார்த்தாலுமே தெரியும், அழகாக இருக்கும். இந்த பார்டருமே செம்ம சூப்பராக இருக்கும்.
இந்தாங்க, அது நாலு மீட்ரு பிட்டு, இது ரெண்டு மீட்ரு பிட்டு, இது ஜாயின்ட் சாரீஸு. ஓகேங்களா? நம்ம எல்லாத்துலேயும் சொன்ன மாதிரி தான் ஜாயின்ட் சாரீஸ்னால் என்ன அப்படின்னா, ஒரு சேலை வந்து ரெண்டு பிட்டாக இருக்கும். ஒரு நாலு மீட்ரு ரெண்டு மீட்ரு, அந்த இதுவுமே கொசுவத்தில் போ போயிடும். இது ப்ளவுஸு. இந்த வருங்க, பார்டர்ஸும் எல்லாமே அட்டகாசமாக இருக்கும். தீபாவளியோட ட்ரெண்டிங் மாடலு. இதுக்கு பேர் வந்து முருகாஸ் பிரிண்ட்டுன்னு சொல்கிறாங்க அங்கே சூரத்தில். பட் நல்லா அருமையாக இருக்கும்.
முதல்ல பிளாக் அண்ட் ஒயிட் ட்ரெண்டிங்கு, இப்போ கலர்
ம் இது முருகாஸ் பிரிண்ட்டுன்ட்டு இது சாரீ செம்மையாக இருக்கும். இது நல்ல ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. இது ஒரு பிட்டு.
பாந்தினி டிசைன்.
ஆ பாருங்க, செம்ம ஃபேன்சி கலர் இது. இது ப்ளவுஸு, அந்த சாரிக்கு உள்ள ப்ளவுஸு. இது சாரி.
இதில் இதில் சாட்டின் லைனும் வந்துருக்கு,
ஆ ஷார்டிங் லைனில் அதுலேயே த்ரெட்டு கொஞ்சம் க்ளோஸாக பார்த்தீங்கன்னா தெரியும்.
த்ரெட்டு.
ஆ ஷார்ட்டிங் கிடையாது.
இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது.
ஆ நல்லாயிருக்கும். அதுலேயே உங்களுக்கு டிசைன்ஸ் நிறையா வரும். அதில் சிங்கிள் இருந்தது, இதில் வந்து மல்டி வரும். இதெல்லாம் நல்ல ட்ரெண்டிங்கான டிசைன்ஸு. உங்களுக்கு வந்து டூ ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். வியாபாரிகளாக இருந்தால் நேரில் வாங்க, உங்களுக்கு என்னால் என்ன முடியுமோ நான் உங்களுக்கு நான் பண்ணித்தரேன். கலர்ஸ் நிறையா இருக்குது, உங்களுக்கு எது வேணாலும் எடுத்துக்கலாம். நம்ம போதும் போதும் நினைக்கிறப்ப ஏதாவது ஒரு ஒரு நல்ல நல்ல டிசைன்ஸாக கண்ணில் சிக்கிடுது. அதனால தான் மறுக்க மறுக்க எடுத்து கா காமிக்கிறோம். இந்தாங்க அதோட ப்ளவுஸு.
ப்ளவுஸு Self blouse.
ஆ இது நான் நாலு மீட்ரு பிட்டு, ரெண்டு மீட்ரு பிட்டு.
சரி, இது எப்படி இப்போ ஆன்லைனில் வாங்கணும்னா எப்படி சார்?
ஆன்லைனில் வாங்கினா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட நம்பர் இருக்குது. ஃபோன் பண்ணிங்கன்னா மினிமம் ஆயரூவா ஆயிரரூவா நீங்கள் போட்டு விட்டீங்க அப்படின்னா நாங்கள் உங்களுக்கு வீடியோ கால் காமிப்போம். வீடியோ காலில் நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா க கலர்ஸ் எல்லாம் செம்ம சூப்பராக இருக்கும். நம்ம ரெகுலர் ஜார்ஜெட் பூனம் லட்சுமிபதி இந்த இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு இரநூறுபாலேருந்து பண்ணித்தரோம். வியாபாரம் பண்ணுற ஆளுகளுக்கு இதை விட சீப்பாக பண்ணித்தரோம். அதை நீங்கள் நேரில் வந்து கேட்டுக்கோங்க. ஓகேங்களா? இது எல்லாமே விஷால் ஐட்டம். இது லட்சுமிபதி ஐட்டம், இது விஷால் ஐட்டம். இந்தாங்க, அதோட சாஃப்ட்னஸ் வந்து நான் சொல்ல வேண்டியதே இல்லை, நான் உருவுறப்பே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இது வந்து சாஃப்ட் பூனம். இந்த இருக்கு பாருங்க, சாஃப்ட் பூனம். இது விஷால் ஐட்டம்.
இது விஷால் விஷால் பிராண்ட்.
ம் நம்மள்ட்ட என்ன அப்படின்னீங்கன்னா ப்ளவுஸு ஒன்று ஒன்றில் வரும், ஒன்று ஒன்றில் வராது. அதே மாதிரி முந்தியும் அதில் இருந்ததுன்னா இருக்கும், இல்லைன்னா நம்ம சொல்ல முடியாது. ஆனால் சாரிக்கு ஆறு மீட்டருக்கு வந்து கேரண்டி. டிசைன்ஸ் பா பாருங்க.
இது முந்தி, இது இது வந்து ப்ளவுஸ்.
சாரி இது ப்ளவுஸு, சாரி இது ப்ளவுஸு ப்ளவுஸு சாஃப்ட்டு. இது என்னன்னா மறுக்கவும் சொல்கிறேன், நீங்கள் இதே சேலை ஃபுல் சேலை பாக்ஸ் எடுத்தீங்கன்னா அறநூறுவா அறுநூத்தம்பது ரூபா வரும். அந்த ஒரு சேலை காசுக்கு நீங்கள் மூணு சேலை எடுத்துக்கலாம், அவ்வளோதான்.
ம்
அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறுவாய்க்கே எடுக்கிறதுக்கே ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி எடுக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி எடுத்தீங்கன்னா நீங்கள் ஜாயின் சேலை எடுக்க முடியாது. ரஃப்யூஸ்க்கு எடுக்கிறோம், உடுத்து மாத்துக்கு எடுக்கிறோம், இரநூறுபாய்க்கு எடுக்கிறோம், பிராண்டட் சேலை எடுக்கிறோம், அப்படி பர்பஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். ரெண்டாவது விவர், நீங்கள் பிளைன் சேலையில் பார்க்காத அபூர்வமான அதிசயமான டிசைன்ஸ் எல்லாமே இதில் இருக்கும். இந்த வரைக்கும் பாருங்க. இரநூறுவாய்க்கு சாப்பிட்டு போனால் விஷால் பிராண்டு எப்படி இருக்குன்னு பாருங்க.
விஷால் பிராண்ட் வந்து இரநூறுவா இருக்குது.
ஆமாம், ஜாயின் சேலை.
ஆயிரரூவா போட்டால் அஞ்சு சேலை எடுத்துடலாம்.
ஆமாம், டிஸ்கிரிப்ஷனில் என்னோட நம்பர் இருக்கு, கேளுங்க, போட்டு கொடுத்துருவோம். எப்படி இருக்கு பாருங்க டிசைன்ஸ்.
சூப்பராக இருக்குது.
அதான் சொல்கிறேன்ல, நீங்கள் ஃபுல் சேலையில் கூட பார்க்க முடியாத டிசைன்ஸ் எல்லாம் ஜாயின் சேலையில் வரும்.
நைஸாக இருக்குது, செம்ம நைஸ்.
துணியும் சாஃப்டாக இருக்கும்.
என்ன துணிங்க அது?
விஷால் ஜார்ஜெட்டு
விஷால் ஜார்ஜெட்
இந்த இருக்கு பா பாருங்க. துணியுமே அவ்வளோ அழகாக இருக்கும்.
செம்மையாக இருக்குது. ஒவ்வொன்றும் ஒரு டிசைன்.
எல்லாமே ஒன்று ஒன்று ஒரு டிசைனு.
நீங்கள் இப்போ வீடியோ காலில் பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்ல,
ஆ எடுத்துக்கலாம். ரெண்டாவது, நீங்கள் வந்து வியாபாரம் பண்ணுற ஆளுங்க இப்படியே மொத்தமாக எடுக்கல, இதில் ஒரு பத்து அதில் ஒரு பத்து அப்படி கூட நீங்கள் எடுத்துக்கலாம்.
கலந்து கூட எடுத்துக்கலாம்.
நம்மளோட பெ பெரிய ப்ளஸ்ஸு அதுதான். ஒரு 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 கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்டு அப்படியேனா அப்படியே எடுக்க சொல்லுவாங்க. நம்மள்ட்ட அந்த மாதிரி கிடையாது. வியாபாரம் பண்ணுறவங்க நீங்கள் ஓரளவுக்கு நே நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை பீஸ் பிடிக்குதோ அத்தனை எடுத்துக்கலாம். டிசைன்ஸ் பா பாருங்கள், கலர்ஸும் பா பாருங்கள்.
கலர் இதுவும் மல்டி கலர்.
உண்மையிலே இந்த இந்த துணி எப்படி இந்த ரேஞ்சுக்கு கிடைக்கும் அப்படின்னா உண்மையிலே பாசிபிளே கிடையாது. இது வந்து ஃபேன்சி கலர்ஸ்.
இது வந்து லட்சுமிபதி இல்லையா?
இது ஆ லட்சுமி அதான் இப்போ நீங்கள் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வியாபாரம் பண்ணுறவங்க எடுக்கிறப்ப எல்லாம் கரெக்டாக இருக்கும். டிசைன்ஸ் எல்லாம் பாருங்கள், சேம் துணி தான், பிராண்டு மாறுறப்ப டிசைன் சேஞ்ச் ஆகுது.
எல்லாம்
பட் நீங்கள் இதுவும் இதுவும் நம்ம கலந்து நீங்கள் வியாபாரத்துக்கு ஐம்பது பீஸ் இதில் இருபத்தஞ்சி இதில் இருபத்தஞ்சி எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுக்கிறப்போ கலர்ஸு டிசைன்ஸு நல்லா வரும்.
பிடிச்சதை எடுத்துக்கலாம்.
அதே மாதிரி நீங்கள் வீடியோ கால் செலெக்ஷன் பண்ணுறப்ப நாங்கள் எல்லாமே கா காமிக்கிறோம்.
எதனால எடுத்துக்கோங்க. ஆனால் என்ன வீடியோ காலுக்கும் நேருக்கும் என்ன வித்தியாசம்னு சொல்கிறேன்னா, இந்த பிரைட்னஸ் இப்போ நீங்கள் பார்க்குற பிரைட்னஸ் வந்து நேரில் வர்றப்ப இருக்காது. அதை இப்போயே சொல்லிடுறேன். அந்த பிரைட்னஸ் சேஞ்ச் ஆகும், அவ்வளோதான்.
அது கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும்.
அவ்வளோதான். ஒரு பா ஒரு மிஞ்சி போனால் ஒரு பத்து நூறு இதில் ஒரு பத்து பாயிண்ட் டிஃப்ரெண்ட் இருக்கும். அதனால ஏன்னா ஒரு சிலர் வந்து என்கிட்ட சொல்கிறாங்க, என்னன்னா நான் வீடியோவில் அப்படியே பிரைட்டாக பார்த்தேன் பிரைட்டாக பார்த்தேன். அதுக்கு காரணம் வந்து இதுதான். அந்த வீடியோவுக்கு உண்டான குவாலிட்டிக்கு அது ஷைனிங் டிஃப்ரெண்ட் போடும், வேற ஒன்றுமே கிடையாது. ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா ஃப்ராக்குக்கு ஃப்ராக்குக்கு இது சாரீ தான், பட் சாரீ ஃப்ராக்குமே இப்போ பண்ணலாம். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச கிலோ கணக்கில் கிலோ அறுநூத்தம்பது ரூபான்னு விற்கிறாங்க. இந்த ஒரு சேலையே பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ வரும், ஆறு மீட்டர் இருக்கும். நான் ஒரு சேலையே வெறும் இரநூறுபான்னு தரேன்.
ம்
இது நீங்கள் கிலோவில் வந்து நான் கிலோவில் கொடுக்குறோன்னு சொல்லி ஃப்ராக்குக்குன்னு சொல்லி விற்கிறாங்க. இந்தாங்க, இது சாரீ தான், சாரியாகவும் யூஸ் பண்ணலாம். இதே இந்த பார்ட்டி வியர் அப்படி ஏதாவது யூஸ் பண்ணலாம். இப்போ நீங்கள் கிலோவில் எடுத்தீங்கன்னா இந்த சேலை குறைஞ்சது ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ வரும்.
ம்
ஆனால் நான் உங்களுக்கு ஆறு மீட்ரு இதே உங்களுக்கு வெறும் இரநூறுபான்னு தர்றேன். அதுலேயுமே கலர்ஸ் பாருங்க எப்படி இருக்கு பாப்பா பாருங்க. நீங்கள் நல்ல ஒரு டெய்லராக வச்சு ஃபேன்சியாக நீங்கள் தைச்சிங்கன்னா செம்மையாக இருக்கும். அதே மாதிரி இதில் வந்து ஒரு இரநூறுபா சேலையில் நீங்கள் மம்மன் டாக்டர் செட்டே தைச்சிக்கலாம். ஆறு மீ மீட்ரு நீங்கள் மம்மன் டாக்டர் செட்டே தைச்சிக்கலாம், செம்மையாக இருக்கும். கலர்ஸ் பா பாருங்க, மாடலுக்கு செம்மையாக இருக்கும்.
இது வந்து பூனமா?
ஆ பூனம் இதுவுமே ஃப்ராக்குக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
இதெல்லாம் பிராண்டட் தான் இல்லையா?
எல்லாமே சார் ஜாயின் சேலைனாவே பிராண்டட் தான் சார்.
நம்ம ஃபுல்லாக பிராண்டட் தான்.
ஆமாம், அது ஐம்பது ரூபாய்க்கு எடுத்தாலும் நூறுரூவாய்க்கு எடுத்தாலும் ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்தாலும் பிராண்டட் இல்லாமல் ஜாயின் சேலை வராது. இந்த இருக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு சாரி,
ஆமாம், சிம்பிள் அண்ட் சூப்பர்.
செம்ம சூப்பராக இருக்கும். ஓகே, இதுக்கப்புறம் நம்ம கடையோட ஃபேவரட் கிளாஸ் பிராசோ.
ஓ, கிளாஸ் பிராசோ ரெடியாக இருக்குது.
ஆமாம், ரொம்ப ரொம்ப நாளாயிடுச்சு.
ம் இந்த தடவை கூட வந்து கிளாஸ் பிராசோ இல்லை நம்ம வீடியோவில், புதுசாக வந்துருக்கு எல்லாம்.
ம் கிளா அதான் சார், கிளாஸ் பிராசோ வந்து நான் எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரி தான் ரெகுலராக கிடைக்காது.
ம் ரேரு கிளாஸ் பிராசோ இந்த தடவை வந்துருச்சு.
ம்
எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இந்த பாருங்க, செம்ம சாரி. இதெல்லாம் நீங்கள் ரீட்டைலில் எடுத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஃபுல் சாரி வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா தான் ஸ்டார்டிங் ரேட்டே வரும்.
ம்
ஏன்னா இந்த மெட்டீரியல் ஏன்னா இது காப்பிரைட் மாதிரி எல்லாத்துலேயும் போடுவாங்க, பூனத்தில் கூட போடுவாங்க.
கிளாஸ் பிராசோ மட்டும்
பட் அதுக்கு நான் விலை சொல்ல, ஒரிஜினல் பிராண்டடு இந்த இதெல்லாம் எடுத்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறுரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா கிளாஸ் பிராஸோ. இதெல்லாம் உடுத்துறவங்க நம்ம கஸ்டமரே ரிட்டர்ன் வர எவ்வளோ பேர் வந்து இதை மறுக்க மறுக்க கேட்குறாங்க. இது இந்த டைம் தான் கிடைச்சிருக்கு, இது வந்து ரெகுலராக கிடைக்காது. இருக்கு பார்த்தீங்களா,
கிளாஸியாக இருக்குது. இல்லை ரோஸ் எல்லாம் கிளாஸியாக இருக்குது.
எல்லாமே தான் இருக்கும்.
ரோஸு ஃப்ளவர்
இது வந்து ப்ளவுஸு, இது வந்து சாரி. ஏன்னா அதை உடைச்சோம்னா மடிக்க முடியாது, அதனால் அந்த டிசைனை வந்து நான் ப்ளவுஸில் ஓப்பனாக காமிச்சேன்.
அதுவே போதும்.
ம்
ஸோ உடல் ஃபுல்லாக அப்படி தான் இருக்கும்.
எல்லாமே அதுதான். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப வலுவலுன்னு இருக்குமா, நம்ம மடிக்க முடியாது.
ம் மடிப்பு கஷ்டம்தான். அதில்
இதுல எல்லாம் இதில் கூட நீங்கள் ஃப்ராக்கு அந்த மாதிரி அழகாக தச்சு போடலாம். இந்த இருக்கு பாருங்க, ஃப்ராக்கு அந்த மாதிரி கூட த தச்சு போடலாம். செம்ம கிராண்டாக இருக்கும்.
கிராண்டாக இருக்குது.
இதெல்லாம் பார்ட்டி வேர் சார். இதெல்லாம் நீங்கள் நாலாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா அதோட பேஸ் துணி பார்த்தீங்கன்னா இதுதான் இருக்கும். பட் அவங்க ஒர்க் பண்ணி அந்த விலைக்கு விற்கிறாங்க.
ஸோ லைட் கலர்ஸும் இருக்குது.
எல்லாமே எல்லா இந்த இருக்குல்ல கலர்ஸ் எல்லாமே செம்ம சூப்பராக இருக்கும்.
ம் கலர்ஸும் இருக்குது. ம் ஒவ்வொன்றும் எடுத்து பார்த்தா தான் தெரியுது.
ஆ அந்த அப்படி அதனால தான் நான் அப்படியே மேலாப்பில் எடுத்து கொடுக்குறேன். எப்படி இருக்குப்பா பாருங்க, டிசைன்ஸ் எல்லாம்
ம் சரி
இப்போ அல்டிமேட்டாக இருக்கும். இதெல்லாம் பார்க்குற கூட உடுத்தணும் சார். அதான் நான் சொல்கிறது வந்து ஒரு ஐம்பது பர்சன்ட் தான். ஆக்சுவலாக இல்லை என்னன்னா இது நம்மள்ட்ட எடுத்து யூஸ் பண்ணவங்களுக்கு வந்து அந்த நூற்றி ஒரு பர்சன்ட் தெரியும் சார், இப்படி தான் இருக்குன்னு தான் இருக்கு. துணி பாருங்க, நீங்களே பாருங்க. இதெல்லாம் நீங்கள் ஃபுல் சேலை ஆயிரத்தி நானூறுரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவாய் கம்மி. இந்த பிராண்டட் வாங்க முடியாது, வாங்கலாம், பிராண்டட் வாங்க முடியாது.
சரி. இப்போ ஃபுல் சேலை ஆயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்குது. அப்போ நம்ம ஆயிரத்தி ஐநூறுரூவா இருக்குது.
ஆயிரத்தி ஐநூறுங்க. ஆ முந்நூற்றம்பது ரூபா.
இங்கே வந்து இப்போ நம்ம எவ்வளோ கொடுக்குறோம்? முந்நூற்றி ஐம்பது ரூபா. கிளாஸ் பிராஸும் முந்நூற்றி ஐம்பது ரூபா.
ம் வியாபாரிகளுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி செப்பரேட்டாக பண்ணி கொடுத்துரும்.
ஆயிரரூவா ஆயிரம் ரூபாய்க்கு மூணு சேலை கிடச்சிரும்.
ஆமாம், நான் இதுலேயே சொல்கிறது அதானே, ஒரு புல் சேலை எடுக்கிற காசுக்கு நீங்கள் மூணு ஜாயிண்ட் சேலை எடுத்துடலாம். இந்த இருக்கு பாப்பா பாருங்க, எல்லாமே நம்ம வந்து இதுவாக இருக்கிறதுனால எல்லாத்தையும் உழைக்க முடியாது.
ம்
அதோட ப்ளவுஸ் வேணா நான் சாம்பிள் காமி
ப்ளவுஸ் வச்சே பார்த்துடலாம். ப்ளவுஸ் டிசைன் தான் அதிலே வரப்போகுது.
இந்த இருக்கு பாருங்க.
அதான் எல்லாமே செல்ஃப் டிசைன் தான். ரொம்ப கிளாஸியாக இருக்குது. சூப்பர். காற்றுக்கு ஆடுது நல்லா. எல்லாமே நைஸ் கிளாத்து.
ம் இதெல்லாம் ஆக்சுவலாக நம்ம தீபாவளிக்கு நீங்கள் ஐயாயிரரூவா பத்தாயிரம் ரூபாய்க்கு சேலை எடுக்கிறதுக்கு அழகாக இந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிடலாம். நாங்கள் இதெல்லாம் பாருங்க, சான்ஸே கிடையாது.
வெளியே எடுத்தாலும் தெரியுது. இப்போ கட்டோட இருக்கிறது டிசைன் தெரியல.
ஆ அதான் சார் நான் சொல்லுவேன்.
எல்லாமே வெளியே எடுத்து பார்த்தா எவ்வளோ கிராண்டாக இருக்குது.
இந்த இருங்க, இதெல்லாம் நீங்கள் மூவாயிரம் ரூபா கொடுத்தா கூட இவ்வளோ கிராண்டாக எடுக்கவே முடியாது.
ம் செம்ம சைனிங், செம்மையாக இருக்குது.
நல்லாயிருக்கும். கஸ்டமர்ஸ்க்கு செம்மையான டிசைன்ஸ் தான் வரும்.
கிளாஸ் தான். I think டக்குன்னு போயிடும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் உடனே வித்துரும்.
அவ்வளோதான். நான் இன்னும் உடைக்கவே இல்லை சார். உங்கள் வீடியோ காண்டி தான் ஒரு வாரமாக வச்சுருந்தேன்.
ம்
நீங்கள் இந்தா வரேன் அந்தா வரேன்ட்டு டிலே பண்ணிட்டீங்க.
ம்
இந்தாங்க, இதெல்லாம் நம்ம உடைக்கவே முடியாது, இருந்தாலும் காமிக்கிறேன் எப்படி இருக்கு பாருங்க.
டக்குன்னு போயிடும். ஏன்னா எல்லா சேலையும் அல்வா மாதிரி இருக்குது, எல்லாம் அள்ளிடுவாங்க.
சரி, நான் அதனால் இப்போ நான் எல்லாத்தையும் உடச்சி உடச்சி காமிக்கலை, கலர்ஸ் மட்டும் பா பார்த்துக்கோங்க.
ம் இப்போ ஒவ்வொன்றும் ஒரு டிசைன் இருக்குது.
இப்போ இதில் என்கிட்ட முந்நூறு சேலை இருக்குது சார். முந்நூறு முந்நூறு டிசைன், முந்நூறு க க கலர் சார்.
ம் முந்நூறு சேலை எங்கே சார் காணும்? டக்குன்னு போயிருமே எல்லாமே.
இந்த இருக்குல்ல,
அதான் டக்குன்னு போயிருமே எல்லாமே உடனே.
அதான் அதான் வித்துரும், அவ்வளோதான். இப்போ இல்லை, அதான் சொன்னது கிடைக்காது சார்.
ஆமாம்.
இதெல்லாம் ஒரு சில கடையெல்லாம் கிடைச்சிதுன்னா கூடின விலைக்கு விற்பாங்க. பட் நம்ம அப்படி கிடையாது, நமக்கு வந்து கஸ்டமர் தான் வேணும்.
ம் இது முதல்ல பார்த்தது.
ம் இந்தாங்க, இன்னும் கூட கலர்ஸ் இருக்குது, பார்த்துக்கோங்க. இது மட்டும் இல்லை, இந்தாங்க இங்கிட்டு வாங்க. இந்தாங்க, full fancy colours,
ஆஹா, super.
full fancy colours, எல்லா கலருமே இருக்குது.
எல்லா கலருமே இருக்கு.
அது போக காட்டன் சாரீஸு, ம் சித்தார்த்து காட்டன் சாரீஸு செம்ம சூப்பராக இருக்கும்.
அப்படியா? காட்டனா அது? ம் ஆமாம். நம்ம சைனிங்கோட பார்த்து பார்த்து இது இப்போ காட்டனும் இருக்கு நம்மகிட்ட.
ஆ ஃபுல் சித்தார்த்து காட்டன் தான். நான் எல்லாமே வரும் சார். நம்ம வந்து பத்தோட பதினொன்னா இந்த ஜாயின் சேலை வியாபாரம் பார்க்கல. ஜாயின் சேலை வந்து மெயினாக பண்ணணும்னு நான் பார்க்குறேன்.
ம் சித்தார்த்து காட்டன்லாம் வந்து எண்ணூறுரூவாய்க்கு மேலே தான் இருக்குது.
ஓகேங்களா? சித்தார்த்து காட்டன். ஆமாம், நம்ம வெறும் டூ ஃபிஃப்டிக்கு பண்ணுறோம்.
டூ ஃபிஃப்டி தரீங்க. ஓகே.
இந்த இருக்கு பாருங்க.
கலர் அவங்களுக்கும் ஒரு ஸ்டாண்டர்ட் கலர் இருக்குது.
ஆமாம், இந்த இருக்கு பாருங்க, சித்தார்த்து காட்டனு வெறும் டூ ஃபிஃப்டி.
ஆ, இந்த கலர்லேயே எல்லாமே இருக்குது.
எப்படி இருக்கு பாப்பா பாருங்க. ஒன்றும் இல்லை, அந்த பிராண்டட் அந்த இதுலேயே கூட வந்துடும். இந்தாங்க டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க.
அதான் டிசைன்லாம் அல்டிமேட்டாக இருக்குது.
பார்க்க வேண்டியதே இல்லை சார்,
எடுத்தால் தான் தெரியுது அது சூப்பராக இருக்கும்.
எல்லாமே இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவலாக எடுத்து போடணும்.
நீங்கள் பாக்ஸோடு தருவாங்க. இன்னும் நீங்கள் பாக்ஸோட தந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும்.
தேவையே இல்லை சார்.
ம் நமக்கு ரேட்டு தான் முக்கியம். இரநூத்தம்பது ரூபாய்க்கு.
ரேட்டு ப்ளஸ் டிசைன்ஸ் தான். எப்படி இருக்கு பாருங்க.
ம் டிசைன்ஸ் அல்டிமேட்.
இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு டிசைன், இருபத்தஞ்சு கலர்,
இதுவும் நிறைய இருக்கா இல்லை ஸ்டாக் நிறைய இருக்குது?
எல்லாம் எல்லாம் எல்லாமே ரெடியாக இருக்கு. ஓகே வர்ஸ், இப்போ நம்ம வந்து உங்களுக்கு எல்லா ஐட்டமும் கா காமிச்சிருக்கேன். டோலோவில் வந்து கோல்டு, சில்வரில் அந்த க கலரு ப்ளஸ்ஸு விஷால் பூனம், அது போக வந்து கிளாஸ் பிராஸோ, அது மட்டும் ஐட்டம் இல்லை, இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ நான் சொ சொன்ன ரேட்டு எல்லாமே உங்களுக்கு வியாபாரிகளாக இருந்தீங்க அப்படின்னீங்கன்னா தாராளமாக கடைக்கு வாங்க, இல்லை ஃபோன் பண்ணுங்கள். இதை விட என்னால் என்ன டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்க முடியுமோ அதை நான் கண்டிப்பாக நான் உங்களுக்கு நான் பண்ணித்தரேன். ஆன்லைன் வியூவர்ஸ்க்கு வந்து மினிமம் ஆயிரம் ரூபாய். என்னோட டிஸ்கிரிப்ஷனோட நம்பர் இருக்கும், நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், நான் ஜிபே நம்பர் தரேன். ஆயிரம் ரூபா போட்டு விட்டீங்கன்னா நம்ம ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க, லேடிஸ் ஸ்டாஃப்ஸ், அவங்கள வச்சு நான் உங்களுக்கு வீடியோ கால் காமிச்சு நான் வந்து உங்களுக்கு கொரியர் பண்ணுவோம். நேரில் வரவங்களுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது, எவ்வளோ சாரி வேணாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இது வரைக்கும் நான் ஜாயின் சார்னா என்னன்னு தெரியல எப்படி அப்படின்ற ஒரு டவுட் இருந்தாலும் தாராளமாக என்னோட நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. வியாபாரம் அது எப்படி பண்ணணும் என்ன மாதிரின்றது நான் கண்டிப்பாக சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ ஜாயின் சாரீஸ் நல்ல ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அது கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம ரெகுலராக கொடுத்துட்டே இருக்கனால நல்லபடியாக போ போயிட்டுருக்கு. ஓகே வர்ஸ், எதுவும் டவுட்னாலும் எதுனாலும் ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. ஓகே, நன்றி.